ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது எதற்கு? பாவிகளை ரட்சித்து பரலோகத்திலே சேர்ப்பதற்காக. அவர் பரமேறி போகும் முன்பாக, நான் போகிறேன், போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு நான் வந்து என்னோட கூட நீங்கள் இருக்கும்படி உங்களை அழைத்து செல்வேன் அப்படிங்கிறதான் அவர் செய்த ஒரு பெரிய வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக மரிக்கிறவர்களுடைய நிலை, அவர்கள் பெரிய ஊழியர்களாக இருந்தாலும் பரிசுத்தவான்களாக இருந்தாலும் ஆண்டவர் இங்கே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை தாண்டி வாழ விடுவாரா அப்படின்னா இல்லை. ஒருத்தருடைய ஊழியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவரை தம்மோடு கூட சேர்த்துக் கொள்வார். இந்த உலகத்திலிருந்து மரித்து தேவ சமூகத்துக்கு செல்ல வேண்டியது ஒவ்வொருத்தருடைய நிலையாக இருக்கிறது. ஆனாலும் பட்ட அப்போஸ்தலனாகிய பவுலே எப்படி சொல்றாரு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு வசனங்கள்ல, ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். ஏன்னா அவருக்கு தெரியும், இந்த உலகத்துல ஒரு நாள் என்னுடைய ஓட்டத்தை முடித்து நான் செல்ல வேண்டும், தேவ சமூகத்துக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். எப்படி அவருக்கு தெரியும்? அவருக்கு முன்பாக வாழ்ந்த தேவ பிள்ளைகள் எல்லாருமே, தீர்க்கதரிசிகள் எல்லாருமே தங்களுடைய ஓட்டத்தை முடித்து போனார்கள். அதற்கு பதிலாக ஆண்டவர் இப்படி நினைச்சா எப்படி இருக்கும்? இல்லை, இவங்க இன்னும் வேலை செய்யட்டும் வேலை செய்யட்டும், அநேகம் பேர் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரட்டும் கொண்டு வரட்டும்னா ஒரு மனிதன் வாழ வேண்டிய நாட்களை தாண்டி வாழ்வது அந்த மனிதனுக்குமே போராட்டம் தான். ஒரு சிலருக்கு மரணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இளைப்பாறுதல். இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தாண்டி, இந்த உலகத்தில் இருக்கிற போராட்டங்களை கண்ணீர்களை தாண்டி தேவ சமூகத்துக்கு போகிறது எவ்வளவு பெரிய சந்தோஷம். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்படின்னா எந்த ஒரு பரிசுத்தவானும் எந்த ஒரு தீர்க்கதரிசியும் எப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனும் தன்னுடைய மரணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. தடுத்து நிறுத்தக்கூடாதபடி ஒரு விதியை கர்த்தர் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். அப்போ ஒரு எலியாவுடைய வேலை முடிஞ்சதுன்னா எலிசாவுடைய வேலை தொடரும். மோசேயினுடைய வேலை முடிஞ்சது அப்படின்னா யோசுவாவுடைய வேலை தொடரும். இப்படி ஒவ்வொருத்தருடைய வேலைகள் முடிய முடிய இன்னொருத்தருடைய வேலைகள் தொடருவதை பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த பூமிக்கு வந்தபோது ஊழியத்தை நிறைவேற்றி முடித்த பின்பு தன்னுடைய ஊழிய பணியை அப்போஸ்தலர்கள் தொடரும்படி விட்டு சென்றார். அப்போஸ்தலர்களுக்கு பிறகு நம்மை போன்ற ஊழியர்கள் இந்த காரியங்களை செய்து வருகிறார்கள், மிஷினரிகள் செய்தார்கள், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா இயேசுவடியான் அப்படிங்கிற ஒரு ஊழியர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியமித்த அந்த நியமத்துக்கே அவர் எதிர்த்து நின்று போதித்துக் கொண்டிருக்கிறார். எப்படி?
நீ பரலோகம் போறதுனால தேவனுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு இதை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. இப்ப பவுல் பரலோகம் போயிட்டாரு, பரலோகத்துல பவுல் இருக்கிறதுனால ஆண்டவருக்கு என்ன பிரயோஜனம் இல்ல. அதே பவுல் இப்ப பூமியில இருந்துக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவருக்கு பிரயோஜனமா இல்லையா? அவனே பட்டையை கிளப்பியிருப்பான். சோ பக்கத்துல பார்த்து சொல்லு, நீ அப்படியே வேகமா கிளப்பிக்கிட்டு போறதுனால அவருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால இயேசு உன்னை பரலோகம் கூட்டு போறதான் வந்தாரு, பரலோகம் கூட்டு போறதான் வந்தாருன்றது போங்கு.
அது வந்து பைபிள்ல இல்லாத செய்தி. ஏன்னா நீ பரலோகம் வந்தா அவருக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்ல. பத்து பைசா அவருக்கு பிரயோஜனம் இல்லாத மற்றக்கு இவ்வளவு அடி வாங்குவாரா?
Because you
என்ன பக்கத்துல நல்லா உலுக்கி சொல்லுங்க, உன்னை பரலோகம் கூட்டு போறதுக்காக இயேசு வரல. இயேசு ஏன் மரித்தார் அப்படின்றதுக்கு இயேசுவே ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. ஒரு விதையானது அது தனித்திருக்குமே ஆனால் அது பலன் தராது, ஆனால் அது நிலத்திலே விழுந்து சாகுமே ஆனில் மிகுந்த பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்கிறாரே, அதனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாரு. அப்போ ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னா கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்னு அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி சொல்லியிருப்பார்? பவுலை பற்றியே அவர் பேசுகிறார். எப்படி பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். இப்படி பேசுகிற இந்த நபருடைய சத்தியத்தை, இவர் சொல்லுகிற சத்தியத்தை எப்படி சத்தியம் என்று ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள்? எந்த ஒரு வார்த்தையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆமேன் அல்லேலூயான்னு போட்டு கையை தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்களா? ஏன் அவங்களுக்கு பரிசுத்த வேதம் என்ன சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்னு நிதானித்து பார்க்க தெரியாதா? இப்படி எல்லாம் பார்க்க தெரியாம வேதத்தையே வாசிக்காம தியானிக்காம இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட கள்ள உபதேசிகள் கள்ளத்தனமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனையே மாற்றி பேசி போதித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்னதான் செய்யறது? இவர்களை ஒழிக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வரைக்கும் இந்த கள்ள உபதேசக்காரர்களை, கள்ளத்தனமாக போதிக்கிறவர்களை ஒழிக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆண்டவர் அவர்களுக்கும் நாட்களை கொடுத்திருக்கிறார், அவர்களுக்கும் பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார், சத்தியத்தை கொடுத்திருக்கிறார். அவங்க புரிந்து முதல்ல திருந்தணும். ஆனா அவங்க நோக்கம் வேறையா இருக்கு, அவங்களுடைய எண்ணம் சிந்தனை வேறையா இருக்கு. ஏதோ ஒரு நோக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு, ஏதோ ஒரு சிந்தனை மனதில் வைத்துக்கொண்டு அதை தங்களிடத்தில் வருகிறவர்களுக்கு அவர்கள் பிரியப்படுகிறபடி போதிக்கிறார்கள். இப்படி எல்லாம் வாழ்ந்து இப்படி எல்லாம் போதித்து என்னத்தை சாதிக்க போறாங்க? மீறி மீறி போனால் பணம் சம்பாதிப்பாங்க, பொருள் சம்பாதிப்பாங்க. இந்த உலகத்துல பெரிய பெரிய வீடுகள், பங்களாக்கள் கட்டி விலை உயர்ந்த கார்களை வாங்கி ஓட்டி இப்படி தான் ச சம்பாதிப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை தான் அனுபவிப்பாங்க. ஆனால் கடைசியில் அவைகள் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் நம்மை வழிநடத்துவார் என்று வேதம் போதிக்கிறது. அப்படி சத்திய ஆவியானவர் ஆவியாகவும் ஜீவனாயும் இருக்கிற இந்த வேத வார்த்தைகள் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட சத்தியத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நிதானித்து பார்க்க வேண்டியது அவசியம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே இவங்க தவறாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க வார்த்தைகளை கேட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். முடிந்த வரைக்கும் இவைகளை தவிர்த்து விட்டு சரியான சத்தியத்தை பின்பற்றுங்கள். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.